அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று பெருமாள் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தன் மார்பில் மகாலட்சுமியை தாங்கி நிற்பவர் ஸ்ரீமன் நாராயணன். தாயாருக்கு அந்த மாதவனை ஒரு கணமும் பிரியாத அற்புத வாக்கியம் வரமாக கிடைத்த ஸ்தலம் எது தெரியுமா? அதுதான் திருலோகி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள க்ஷீராப்தி சைன நாராயண பெருமாள் திருக்கோவிலாகும். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன பார்க்கலாம். சதா சர்வகாலமும் பக்தர்களின் நலனையே சிந்தையில் கொண்டு அவர்களுக்காக ஓடி சென்று உதவும் அருளாளன் பெருமாளாவார். இதனால் தாயாருக்கு பகவானை அடிக்கடி பிரியும் நிலை ஏற்பட்டது. கனப்பொழுது எனினும் பகவானின் பிரிவை தாங்காத தாயார் தான் எப்பொழுதும் பகவானுடன் இருக்கும் வரம் வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு பகவான் சொல்கிறார், நான் பூலோகத்தில் எந்த ஸ்தலத்தில் க்ஷீராப்தி சைனநாராயண பெருமாளாக தோற்றமளிக்கின்றனோ அந்த ஸ்தலத்தில் என் நெஞ்சில் நீங்காத இடம் பெறுவாய் என கூறுகிறார். அதன் பிரகாரம் லக்ஷ்மி தேவி ஸ்ரீ மார்கண்டிய மகரிஷியிடம் ஆலோசனை பெறுகிறார். அவரின் ஆலோசனைப்படி திருலோகி என்னும் கிராமத்தில் ரிஜபாருடன் ஆன அகிலாண்டேஸ்வரி சமேத சுந்தரேஷ பெருமானின் அருளால் லக்ஷ்மி தீர்த்தம் என்ற தீர்த்தத்தை அமைத்து அந்த தீர்த்த கரையில் வில்வ மரத்தின் அடியில் திருமகள் தவம் புரிய தொடங்கினார். அவளின் தவத்தின் பலனாக ஸ்ரீராப்தி சைனநாராயண பெருமாளின் நெஞ்சில் நீங்கா இடம் பெற்றார். இதுதான் இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு. சரி, இந்த கோவில் திருலோகி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொன்னேன். அது எங்க இருக்கு பார்க்கலாம். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திருலோகி என்னும் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் காவிரி மற்றும் பலவாறு ஆகிய நதிகளின் வடபுறம் இந்த கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் வடபுறம் ராமர் ஓடை என்னும் சிற்றாறு ஓடுகிறது. முதலாம் ராஜராஜனின் பட்டத்து அரசிகளில் ஒருவரான திரைலோக்கிய மாதவியாரின் திருப்பெயரில் திரைலோக்கிய மாதவியார் சதுர்வேதி மங்கலம் என்று பழங்காலத்தில் இந்த கிராமம் அழைக்கப்பட்டது. அது நாளடைவில் மருவி இப்பொழுது திருலோக்கி என்று அழைக்கப்படலாயிற்று. மூன்று லோகங்களிலும் உள்ள முப்பது முக்கோடி தேவர்களும் சித் புருஷர்களும் மகரிஷிகளும் வாசம் செய்யும் புனித ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த கோவிலோட சிறப்புகள்லாம் என்ன, யாரால் விரிவாக கட்டப்பட்டது பார்க்கலாம்.
ராஜேந்திர சோழனால் இந்த கோவில் விரிவாக புதுப்பிக்கப்பட்டது. இந்த கோவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோவிலோட அமைப்பை பத்தி பார்க்கலாம். மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. குளத்தின் கரையில் ராஜகோபுரத்தை நோக்கி ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. கருடாழ்வார் நின்ற கோலத்தில் கருவறைக்கு நேர் எதிரே அமைந்துள்ளார். கருடாழ்வாருக்கு சிறப்பு நைவேத்தியமாக கொழுக்கட்டை அழைக்க அளிக்கப்படுகிறது. மகா மண்டபம், அர்த்த மண்டபம் மற்றும் கருவறை உள்ளது. மூலஸ்தானம் க்ஷீராப்தி சைனநாராயண பெருமாள் அருள் புரிகிறார். இவருக்கு ஐந்து தலைகள் கொண்ட ஆதிசேஷரின் மீது தெற்கு நோக்கி தலையும் பாதங்கள் வடக்கு நோக்கியும் கிழக்கு நோக்கி உறங்கும் நிலையில் உள்ளார். பெருமாளுக்கு நான்கு கரங்களுடன் சங்கும் சக்கரத்தையும் மேல் கரத்தில் ஏந்தியபடி மற்ற இரு கரங்களில் வரதா மற்றும் அபய அஸ்தத்தை ஏந்தியபடி காட்சி தருகிறார். அவரது தலைக்கு அருகில் லக்ஷ்மியும் அவரது பாதங்களுக்கு அருகில் பூதேவியும் காணப்படுகின்றன. பிரம்மா பெருமாளின் தொப்புளிலிருந்து வெளிப்படுவதையும் காணலாம். அவரது சாய்ந்த தோரணை திருப்பாற்கடலில் இருப்பதை போன்று அமைந்துள்ளது. இந்த சிலை மணல், புனுகு, ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பல மூலிகை பொருட்களால் செய்யப்பட்ட உருவமாகும். பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்யப்படுவதில்லை, தைலக்காப்பு மட்டுமே செய்யப்படுகிறது. அதாவது சிறப்பு நல்லெண்ணெய் மட்டும் செய்யப்படுகிறது. பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி மற்றும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகளும் செய்யப்படுகிறது. அன்னை க்ஷீரநாயகி என்று திருநாமத்தில் அழைக்கப்படுகிறார். க்ஷீரநாயகி கிழக்கு நோக்கிய தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். மகா மண்டபத்தில் விஷ்ணு துர்க்கைக்கும் தனி சன்னதி உள்ளது. இந்த விஷ்ணு துர்க்கை தெற்கு நோக்கி இருப்பது இன்னொரு சிறப்புமாகும். மகா மண்டபத்தின் தெற்கு பகுதியில் பன்னெண்டு ஆழ்வார்களின் சிலைகள் உள்ளன. விஷ்ணு துர்க்கை சன்னதிக்கு பிறகு விஸ்வகணேசரையும் யோக நரசிம்மரையும் நாம் காணலாம். மகா மண்டபத்தின் வடக்கு பகுதியில் தெற்கு நோக்கியபடி வரதராஜ பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த கோவிலோட சல தீர்த்தம் லக்ஷ்மி தீர்த்தம் ஆகும். அதற்கு க்ஷீர தீர்த்தம், பாற்கடல் தீர்த்தம் என்ற பெயர்களும் அழைக்கப்படுகிறது. ஸ்தல விருட்சமாக வில்வ மரம் உள்ளது. அது என்ன, சிவபெருமானுக்கு நெருங்கியதுதான் இந்த வில்வ மரம். ஆனால் இந்த கோவில்ல விஷ்ணு பகவானுக்கு வில்வ மர இலையால அர்ச்சனை செய்வது இன்னொரு தனி சிறப்பும் ஆகும். இப்படி இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த இந்த க்ஷீராப்தி சைன நாராயண பெருமாளையும் க்ஷீரநாயகியும் நாம் வரு வணங்கி வருவதால் தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும், அனைத்து ஆரோக்கியமும் எடுப்படும். நன்றி, வணக்கம்.